ஐ போலீஸ் வெல்கம் டு முபிங் அகாடமிஸ் இன்னைக்கு நம்ம ஆல்ரெடி அறிவியல்க்கான ஒரு ஷார்ட்கட் பார்த்துருந்தோம் அதே இன்று நம்ம பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக அறிவில் இருந்து சில விஷயங்கள் அதாவது போர்களும் அதற்கு அது நடைபெற்ற வருடங்களுக்கான சில ஷார்ட்கட்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதாவது முக்கியமான சில போர்கள் இதெல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே வந்து என்ன பண்ணுறது புக்கில் இருந்து படித்து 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 குத்தி குத்தி படிப்பீங்க ஆனால் ஞாபகம் இருக்காது ஸோ அந்த மாதிரி ஞாபகம் இல்லாத ஒரு சில விஷயங்கள் நான் சொல்கிற சில ஒரு சில கருத்துக்கள் மூலமாக அதை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு ஐந்து அல்லது ஆறு ஏழு நிமிட வீடியோவில் உனக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீ அதுக்கப்புறம் ரிஸ்க் எடுத்து படிக்கணுன்ற அவசியமும் இருக்காது ஓகேவா அதனால தான் இந்த மாதிரி ஷார்ட்கட் சீரிஸ் போட்டுட்டு இருக்கோம் ஸோ இந்த சீரியஸ் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன் ஓகேவா ஸோ ஃபைன் இன்னைக்கு நம்மளுடைய ஷார்ட்கட்டில் பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் முதல் தரைன் போர் நான் ஆல்ரெடி வந்து ஒரு எபிசோட்லேயே சொல்லிருந்தேன் தரைன் போர் அப்படின்னும் போது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு தரைன் அப்படின்னா நான் என்ன ஞாபகம் வச்சுங்க சொன்னேன் ட்ரெயின் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்க சொன்னேன் தரைன்னா ட்ரெயின் ட்ரெயின் தரேன் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு ட்ரெயின் எப்படி போகும்னு சொன்னேன் நேராக போகும் அப்போ ட்ரெயின் நேராக போகும் நேராக போகும் சில நேரங்கள்ல வளையும் திருப்பி நேராக போகும் ஓகேவா நேராக போகும் நேராக போகும் சில நேரங்கள்ல வலையும் திருப்பி நேராக போகும் அப்ப தரையின் முதல் தரையின் போர் முதல் அப்படின்னும் ஃபஸ்ட்டில் தான் ஆரம்பிக்கணும் ஸோ முதல் ஒன்று ஒன்று ஒன்பது ஒன்று முதல்னும் போது இங்கேயும் முதல் தான் முதல் ஆரம்பித்து முதல்லே முடியும் அப்போ ட்ரெயின் நேராக போய் நேராக போய் இப்படி வளைஞ்சு திருப்பி ஒன்றுலேயே முடியும் அப்போ ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தான் முதல் தரையும் போர் நடைபெற்ற ஆண்டு கீழே இரண்டாம் தரையின் போர் கேட்டிருக்காங்க அப்போ இது ரெண்டாவது ட்ரெயின் முதல் ட்ரெயின் ஒன்றில் முடிஞ்சால் ரெண்டாவது ட்ரெயின் எதில் முடியும் ரெண்டில் முடியும் அவ்வளோதான் அப்போ முதல் ட்ரெயின் ஒன்று ரெண்டாவது ட்ரெயின் ரெண்டு ஜோடி வந்துருச்சா அப்போ முதல் தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இரண்டாவது தரையின் போர் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தினുതി தொண்டிரெண்டு ஓகேவா சோ ஈஸி இந்த ரெண்டு விஷயத்தை படிச்சிடோம் அடுத்து முதல் பானிபட்பூர் இரண்டாம் பானிபட்பூர் மூன்றாவது பானிபட்பூர் பானிபட்பூரின் வரிசைகள் ரொம்ப முக்கியம் அது எந்த அரசர்களுக்குள்ள ஏற்பட்டதுன்றது ரொம்ப முக்கியம் சோ இந்த அரசர்கள் எந்தெந்த எந்த அரசர்களுக்குள்ள ஏற்பட்டதுன்றதை நீங்க கொஞ்சம் பாருங்க சோ இன்னைக்கு நான் வருடங்கள் மட்டும் தான் இதெல்லாம் பாக்கப் போறோம் ஓகேவா சோ முதல் போர் பானி அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன தெரிஞ்சுக்கோ பானி பூரி சாப்பிட்டுக்கிங்க அப்ப பானினா வேற ஒண்ணும் இல்ல தண்ணி தான் பானேன்னு சொல்லுவாங்க ஹிந்தில அப்ப ஹிந்தில தண்ணியோட பேர் தான் என்ன பானி தண்ணீர் எங்க இருக்கும் ஆத்துல இருக்கும் சார் ஆறு எல்லா இடத்துலையும் இருக்கும் சார் ஆமாம் நம்ம ஒரு ஃப்ளோ ஆஃப் ரிவர் வந்து பார்க்கலாம் ஏன்னா ரிவர்லாம் போய் அங்கே தான் போய் கடல்லே கலந்து கடல்ன்றது ஒரு உருவாகுது அப்போ சாதாரணமாக ரிவர் தான் ஃபஸ்ட்டு சோர்ஸ் ஆஃப் வாட்டர் அப்போ பானினா தண்ணி தண்ணினாலே ஆறு அப்போ இது எல்லா வருடங்களையும் ஆறு என்பது முக்கியமாக இடம்பெற்றிருக்கும் அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க அப்போ பானிப்பட் போர்னாலே கண்டிப்பாக எது இருக்கணும் ஆறு இருக்கணும் அதில் முதல் இந்த இரண்டு பானிப்பட் போர்களும் ஆயிரத்தி ஐநூறு அந்த காலகட்டங்களில் தான் இடம்பெற்றுச்சு முதல் இரண்டு பானிப்பட்டு போர்களும் ஆயிரத்தி ஐநூறு என்ற காலகட்டங்கள்ல மூன்றாவது பாணிப்பட் போர் மட்டும் ஆயிரத்தி ஏழு என்ற காலகட்டத்தில் ஏற்பட்டுச்சு அப்போ பானை தண்ணீர் எல்லாத்துலயும் கண்டிப்பா இப்ப ஆறு எடுத்துட்டு வரல இதுக்கு மேலே தான் ஆறு எடுத்து ரிலேட் பண்ண போறோம் ஸோ முதல் போர் இரண்டாவது பானிபட்போரும் ஆயிரத்தி ஐநூறுகள்ல நடைபெற்றது மூன்றாவது போர் ஆயிரத்தி ஏழுநூறுல நடைபெற்றது இந்த ஆயிரத்தி ஐநூறுல எந்த வருஷம் நடைபெற்றது இருபத்தி ஆறு

இந்த ஆறுகளில் கூட ஏறு வரிசை இருபத்தி ஆறுலேருந்து ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறுலேருந்து அறுபத்தி ஒன்று இப்படி தான் முதல் இரண்டாவது மூன்றாவது ஏன்னா மூணுமே ஆப்ஷனில் வைக்கலாம் ஆறு ஸோ மூணுமே வச்சுட்டா நான் எப்படி சார் கன்ஃபியூஸ் ஆகலாம் பெரிய நம்பர் மூன்றாவது அதுக்கு ரெண்டாவது சின்ன நம்பர் ரெண்டாவது அதுக்கு சின்ன நம்பர் முதலாவது அவ்வளோதான் ஓகே அடுத்தது பிளாசி போர் இதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா இருட்டரை துயர சம்பவம் அப்படின்னு சொல்லுவாங்க பிளாசி இருட்டரை துயர சம்பவம் இன்னொன்று பக்சார் போர் இதுவும் சொல்லுவாங்க ஸோ பிளாஸ்டினா இருட்டறை துயர சம்பவம் என்ன சார் இருட்டறை துயர சம்பவம் ஓகேவா என்ன சார் இருட்டறை துயர சம்பவம் அது என்னன்னா வேற ஒன்றுமே இல்லைம்மா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நான் எந்த ஆட்சின்லாம் மென்ஷன் பண்ண விரும்பல ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம் ஒரு சில ஆட்சிகள் வந்து நம்ம ஆண்ட பொழுது இரண்டு மணி நேரம் பவர் கட் கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா ரெண்டு மணி நேரம் பவர் கட் பண்ணுவோம் ரெண்டு மணி நேரம்ல ரொம்பவே இருந்துச்சு ஆனா நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட டைம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரமாவது பவர் கட் மேக்ஸிமம் இருந்துச்சு ஒரு நாளைக்கு அப்போ மின்வெட்டுகள்ல நம்ம வந்து ரொம்பவும் பாதிப்படைஞ்சோம் தொழிற்சாலைகள் பாதிப்படைஞ்சிச்சு நிறைய இருந்தது அந்த இரண்டு மணி நேரம் பவர் கட்ல நம்ம எல்லாருமே என்ன இருந்தோம் இருட்டதையில தான் இருந்தோம் இருட்டிட்டு இருந்துச்சு அதான் பிளாசி போர் அப்போ அந்த இரண்டு மணி நேரம்ன்றது ஐந்துலேருந்து இருந்து ஏழு ரெண்டு மணி நேரம் அஞ்சு டு ஆறு ஆறு டு ஏழு ஆனால்

கண்ணோ புஜி அப்படின்னு சொல்லுவாங்க அப்ப கண்ணே புஜி ரெண்டுத்தையும் சேர்த்தா கண்ணோச் பாட்டிகள் கொஞ்சம் அப்பா அம்மா அப்படி கொஞ்சம் எருவோம் மாடு எங்க இருக்க வந்து தொலை அப்படின்னு தான் திட்டுறாங்க என்னதான் தப்பு பண்ணாலும் அப்பா அம்மாவது நம்ம எவ்வளவு பாசமா இருந்தாலும் ஒரு சில இடங்களை கண்டிச்சுடுவாங்க ஆஹ் பாட்டிங்களும் தாத்தாங்களும் கண்டிக்கலாம் மாட்டாங்க அப்பாடா நம்ம பேரை நம்ம பேத்தி அப்படின்னு சொல்லிட்டு பாச தான் புழிவாங்க சோ கண்ணே கண்ணேஜின்னு யார் சொல்லுவாங்க பாட்டிகள் ஐநூத்தி நாற்பது கான்பாபூர் கான் நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி தான் ஆயிரத்தி இந்த இருபத்தி ஜாதகம் ஜோசியத்தின் அடிப்படையில் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு ஜோசியத்தின் அடிப்படையில் எத்தனை நட்சத்திரங்கள் இருக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு ஓகேவா அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கிறது இருக்குன்னா கான் அப்படின்னாலே கான் சல்மான் கான் ஷாருக் கான் இந்த மாதிரி நிறைய கான்லாம் இருக்காங்க அவங்களாம் யாரு பாலிவுட் உச்ச நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் பாலிவுட்டை சேர்ந்த நட்சத்திரங்கள் அப்ப கான் போர் அப்படின்னாலே ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு கான்னாலே கான்ன்றது ஒரு நட்சத்திரங்கள் பா திரைத்துறையை சேர்ந்த நட்சத்திரங்கள் அப்ப நட்சத்திரம்னாலே இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை தான் முடியும் சோ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு ஹால்டிகாட் போர்

நீ இப்படி வா நீ பின்னாடி போ அப்போ அஞ்சு ஆறு ஏழுன்னு உட்கார்ந்து இருந்தாங்க தொடர்ந்து அவங்க பிட்ட வச்சதுனால மாத்தி உட்கார வச்சிட்டாங்க அஞ்சு ஏழு ஆறு தொடர்ந்து இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மாத்திட்டாங்க அப்ப டீச்சர் வந்து அஞ்சு ஆறு ஏழுன்னு உட்கார வேண்டிய போல அஞ்சு ஏழு ஆறுன்னு உட்கார வச்சிட்டாங்க அப்ப ஆல் டிகேட் போறேன்னு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு சோ இது ஒரு ஷார்ட்கட் கட்

ஹால்டிகார்ட் ஹால்டிகார்ட் போர் அப்படின்னு நம்ம ஹால் டிக்கெட் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு மாத்து மாற்றி உட்கார வச்சுக்கோங்க முடிஞ்ச இந்த வருஷம் ஓகேவா தேங்க்யூ